உத்தாமணி நெய் அப்படின்னு சொல்லி ஒன்று வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. உத்தாமணி என்ன அப்படின்னா, உத்தாமணிங்கிறதுக்கு வந்து வேலிப்பருத்தி அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. சாதாரணமாக வேலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான். ஆனால் அதுக்கு ஏன் உத்தாமணின்னு பேர் வச்சாங்கன்னா, அது உத்தமம், உத்தமம்னா ரொம்ப உயர்ந்த, மிக உயர்ந்த தாவரங்கிறதுனால தான் அதுக்கு அந்த உத்தாமணின்னு பேர் வச்சது. குழந்தைகளுக்கு மிக மிக இந்த மாந்த கழிச்சலுக்கும் மாந்தத்துக்கும் முதல் மருந்தாக சித்த மருத்துவத்தில் மூலிகை மருத்துவங்களில் சொன்னது வந்து அந்த உத்தாமணி. அந்த உத்தாமணி சாறை வந்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து உத்தாமணி நெய் அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த எண்ணெயை தாயினுடைய முளை காம்பில் தடவி அப்போ அதை வச்சு பால் குடிக்க வைப்பாங்க. இப்போ நம்ம டிராப்பரில் ஒரு எண்ணெயை கொடுத்தா கூட அது மூக்கில் ஏறி, குழந்தை வந்து ஒரு கசப்பான மருந்துனா படக்குன்னு திமுறும், அது முழுங்காமல் போச்சுன்னா அதுக்கு மூக்கில் ஏறிடும், வேறு பிரச்சனை வரலாம். ஆனால் தாயினுடைய தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அதனுடைய காம்பிலேயே தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைய பால் கொடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அந்த மருந்து வேகமாக அந்த பாலோடு தாய்ப்பாலோடு சேர்ந்து அந்த குழந்தைக்கு போயிடும். இந்த பழக்கம் அன்றைக்கு இருந்துச்சு. இது மாதிரி நிறைய சின்ன சின்ன இது சேய் நெய்ன்னு ஒன்று கொடுப்பாங்க. பிறந்த உடனே, குழந்தை பிறந்த உடனே சேய் நெய்ன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி மாந்தம் வந்து குழந்தைக்கு வந்து ஒரு வயதுக்கு மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக கொடுக்கறது, அதை கொடுப்பாங்க.